உலகமே இப்போ ஒரு மிகப்பெரிய போரோட விளிம்பில் நிற்குது. ஆனால் நாம இன்னும் டிவியில் வர்ற விளம்பரங்களையும் பொய்யான செய்திகளையும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உக்ரைன் போரில் ரஷ்யாவோட அடுத்த மூவ் என்ன? ஈரானை அமெரிக்கா ஏன் சிரியா மாதிரி மாற்ற பார்க்குறாங்க? இது ஏதோ சாதாரணமான அரசியல் மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனால் இது பல நாடுகளோட இருப்பையே கேள்விக்குறியாக்குற ஒரு சதுரங்க ஆட்டம். இந்த ஆட்டத்தில் ட்ரம்புகள் வச்சிருக்கிற செக்மேட் என்ன? இதை பற்றி தான் இந்த வீடியோவை நாங்கள் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உக்ரைன் போரில் என்ன நடக்குதுன்னு கேட்டால் எல்லாரும் சொல்கிற பதில் உக்ரைன் செமையாக ஃபைட் பண்ணி கொண்டிருக்காங்க, ரஷ்யா தோத்துக்கிட்டு இருக்காங்க என்பதுதான். ஆனால் இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய டிஸ்இன்ஃபர்மேஷன் கேம்பெயின், அதாவது திட்டமிட்டு பரப்பப்படுகின்ற பொய்கள். உக்ரைன் போரில் யார் அதிக நிலத்தை கைப்பற்றுறாங்க அப்படிங்கிறதை விட யார் அதிக வீரர்களை இழக்கிறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். இதுதான் வார் ஆஃப் அட்ரிஷன் என்று சொல்றாங்க. இதில் ரஷ்யாவை விட உக்ரைன் தான் பயங்கரமான இழப்புகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் உக்ரைன் கிட்ட சண்டை போட ஆட்களே இல்லாத நிலைமை வரும்போது அப்போ ரஷ்யாவோட வெற்றி ஒபிசியலாக உறுதி செய்யப்படும். ரஷ்யா இந்த போர் மெதுவாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு எழும்பும். அதுக்கான பதில் என்னண்டா, அவங்க அவசரப்படையில டொன்பாஸ் மற்றும் சப்ரோசேசா பகுதியில் மெதுவாக சுற்றி வளைச்சு உக்ரைன் இராணுவத்தை முழுமையாக முடக்கி இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல உக்ரைனோட கிழக்கு பகுதி முழுசா ரஷ்யா கையில போயிடும். ஆனா இதை பற்றி மேற்குலக மீடியாக்களோ நம்ம மீடியாக்களோ பேசுறாங்களான்னு பார்த்தோம்னா அவங்க பேச மாட்டாங்க. ரஷ்யாவோட பொருளாதாரம் காலியாயிடுச்சு, ரஷ்யாவோட பிரசிடென்டாக இருக்கிற புடின் அவர்கள் தோத்துக்கிட்டு இருக்கார் அப்படியான செய்திகளை தான் மேற்குலக நாடுகள் ரிலீஸ் பண்ணுகிறார்கள். ஆனா இது எல்லாமே வெறும் ஸ்கிரிப்ட் மட்டும்தான். இதே மாதிரி கதையை தான் அமெரிக்கா முன்னாடி வெனிசுலா மற்றும் ஈரான் விஷயத்திலையும் பண்ணாங்க. உண்மை என்னண்டா, அந்த நாடுகளை விட ரஷ்யா பொருளாதார ரீதியா இப்போ பலமா இருக்கு. ஆனா மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்கள் நம்ம கிட்ட உண்மையை சொல்ல மாட்டாங்க. ஏனென்றா அவங்களுக்கு ரஷ்யாவை ஒரு வில்லனா காட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கு. இப்ப நாங்க இந்த வீடியோட முக்கியமான பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். அதாவது அமெரிக்கா ஈரானை அழிப்பதற்காண்டி போட்ட அந்த மாஸ்டர் பிளானை பற்றி தான் பார்க்க போறோம். அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து ஈரானை அழிப்பதற்காண்டி ஒரு பிளே புக்கையே ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி இருக்கிறார்கள். அதன்படி தான் தங்களுடைய காய் நகர்த்தலை செய்கிறாங்க. அதன்படி அமெரிக்கா போட்ட அந்த 4 கட்ட திட்டம் என்ன என்பதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். முதலாவது ஸ்டெப், ஈரானுக்கு எதிரான பொருளாதார தடைகளை போது ஈரானை முடக்கிறது. அதாவது பொருளாதார ரீதியாக முடக்கிறது. முதல்ல எடுத்த உடனே போரை தொடங்க மாட்டார்கள். அந்த நாட்டோட பொருளாதாரத்தை தான் நசுக்குவாங்க. ஈரானோட எண்ணெய் வர்த்தகத்தை முடக்கி உலக நாடுகளோட அவங்க பிஸ்னஸ் பண்ண முடியாதபடி சாங்ஷன், அதாவது பொருளாதார தடையை போடுவாங்க. இதனால விலைவாசி ஏறும், மக்கள் கஷ்டப்படுவாங்க. சரி, இதனை அமெரிக்கா செய்வதற்கான காரணம் என்னென்னு பார்த்தோம் என்றால், அப்பதான் மக்கள் கோபமாகி அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டத்தை ஆரம்பிப்பார்கள். அதன்படி இந்த முதலாவது ஸ்டெப்பில் அமெரிக்காவுக்கு வெற்றி கிடைச்சிருக்கு என்று சொல்ல முடியும். அமெரிக்கா நினைச்ச மாதிரியே ஈரானில் இருக்கின்ற அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டம் ஈரானில் இடம்பெற்றிருக்கு. ஸ்டெப் 2, போராட்டத்தை தூண்டி விடுறது. மக்கள் கோபத்தில் இருக்கும்போது அதில் பெட்ரோல் ஊத்துற வேலையை தான் மொசாட், அதாவது இஸ்ரேலோட உளவமைப்பும் அமெரிக்காவோட உளவமைப்பும் சேர்ந்து பண்றாங்க. இப்போ ஈரானை எடுத்து பாருங்க. அங்கே இன்னும் இன்டர்நெட்டை கட் பண்ணினாலும் போராட்டக்காரங்களோட கையில ஸ்டார்லிங் டெக்னாலஜியானது இருக்கு. 40,000 ஸ்டார்லிங் கருவிகள் அங்கு எப்படி போச்சு, யார் கொடுத்தார்கள், இதெல்லாம் தான் அந்த ரகசிய திட்டம். மக்கள் போராட்டத்தை ஒரு புரட்சியாக மாற்றணும் என்பதுதான் இவங்களோட, அதாவது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலோட வேலையாக இருக்கு. இதுதான் ஸ்டெப் 2. ஏன்னா போராட்டத்தை மிகப்பெரிய ஒரு கலவரமாக, ஒரு புரட்சியாக மாற்றினா தான் அங்கே இருக்கின்ற அரசாங்கத்துக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டு அந்த அரசாங்கத்தை வீக் பண்ண முடியும். இதற்கான தான் இந்த ஸ்டெப் 2வையே அமெரிக்கா போட்டு வச்சிருக்கிறார்கள். அடுத்ததா ஸ்டெப் 3, அதாவது உலகளாவிய பொய் பிரச்சாரம், பீஸ் இன்ஃபர்மேஷனை பரப்புறது. இந்த ஸ்டெப் 3ல தான் மீடியாக்கள் உள்ள வருது. ஈரான் அரசாங்கம் மக்களை கொல்லுது, அரசாங்கம் இப்போ விழுந்துடும், மக்கள் எல்லாரும் புரட்சியாளர்கள் அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்குனாங்க. இது மூலமா ஈரானுக்குள்ள இருக்கிற மற்ற மக்களையும் பயமுறுத்தி அரசாங்கத்தை பலவீனப்படுத்துவாங்க. ஆனா உண்மையிலேயே அங்க நடக்கிறது வேறையா இருக்கும். அதுதான் இப்ப நடக்கு. இந்த ஸ்டெப் 3யும் இப்ப ஈரானுக்கு நடந்திருக்குன்னு சொல்ல முடியும். அதாவது ஈரான்ல மக்களை கொல்கிறார்கள், நிறைய மக்களை கொல்கிறார்கள் என்று நாங்கள் சோசியல் மீடியாவை திறந்தாலே, என்னத்தை தான் தட்டினாலும், எந்த சோசியல் மீடியாவை திறந்தாலும் இந்த செய்திகள் தான் வெளியே வரும். ஏனென்றால் இப்போ அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒன்றாக இணைந்து ஈரானுக்கு எதிரான இந்த டிஸ்இன்ஃபர்மேஷன், பொய் பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தான் எந்த சோசியல் மீடியா, இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், எக்ஸ் தளமாக இருக்கட்டும், அதே மாதிரியே நாங்கள் வேறு செய்தி ஊடகங்கள் அதை என்னத்தையுமே நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே ஈரான் மக்களை கொல்கிறார்கள், ஈரான் மக்களை கொல்கிறார்கள், அங்கே அரசாங்கம் இப்போ விழ போகுது, அடுத்த நிமிஷம் விழ போகுது, ஈரானோட அரசாங்கம் அப்படியே பலவீனமாயிடுத்து, அங்கே இருக்கிற மக்கள் புரட்சியாளர்கள், அதாவது ஈரானுக்கு கலவரத்தை தூண்டுவிக்கின்ற, கலவரத்தை செய்கிற இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவினுடைய உளவாளிகள் அங்கு புரட்சியாளர்களாக காட்டப்படுகிறார்கள். அவர்கள் செய்கின்ற அந்த கலவரத்தை ஈரானில் இருக்கிற மக்கள் அங்கிருக்கிற அரசாங்கத்துக்கு எதிராக புரட்சியை மேற்கொள்கிறார்கள் என்ற மாதிரி செய்தியில பரப்புகிறார்கள். இப்படித்தான் மேற்குலக நாடுகள் ஈரானுக்கு எதிரான பொய் பிரச்சாரத்தை செய்கிறார்கள். இதுதான் ஸ்டெப் 3ஆக இருக்கு. அடுத்தது ஸ்டெப் 4, கடைசி கட்டம் இராணுவ தாக்குதல், அதாவது ஃபைனல் ப்ளோ. அமெரிக்காவோட இராணுவம் உள்ள வாரது. அரசாங்கம் முழுமையா விழுற கடைசி நிலைமையில இருக்கும்போது கரெக்டா அமெரிக்கா உள்ள புகுந்து முக்கியமான இடங்கள்ல குண்டுகளை போடுவாங்க. நாங்க மக்களை காப்பாற்றத்தான் வாரோம்னு சொல்லிக்கிட்டு ஈரானோட மொத்த அமைப்பையும் உடைச்சி காலி பண்ணிடுவார்கள். இதைத்தான் புடிக்ட்ரா, அதாவது மரண அடி என்று சொல்வார்கள். இதைத்தான் அமெரிக்கா பிளான் பண்ணி இருக்கிறார்கள். ஆனா அமெரிக்கா பிளான் பண்ணிய மாதிரி அனைத்துமே நடந்ததான்னு பார்த்தோம் என்றால் அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி எழும்பும், அமெரிக்கா இஸ்ரேலும் ஏன் ஈரானோட ஆட்சியை மட்டும் மாத்தாம அந்த நாட்டை மொத்தமா அழிக்க பார்க்கறாங்கன்று. இதற்கு பின்னால் இருக்கிற அரசியலை பற்றி இப்ப நாங்கள் தெளிவா பார்ப்போம். அமெரிக்காவோட நோக்கம் ஈரானை ஒரு முன்னேறிய நாடா மாத்துறது இல்லை.
சிரியாவில் என்ன நடந்ததோ அதையே தான் இங்கே பண்ண பார்க்குறாங்க. அதாவது அமெரிக்கா சிரியாவில் செய்ததை தான் இப்போ ஈரான்லையும் செய்ய பார்க்குறாங்க. ஒரு நாட்டை துண்டு துண்டாக உடைச்சு அதை பலவீனமாக மாற்றி சின்ன சின்ன பகுதியெலாம் மாற்றுறது தான் இவங்களோட இலக்கு. ஒரு நாடு சிதறி போயிட்டா அதால் இஸ்ரேலுக்கோ இல்லை அமெரிக்காவுக்கோ எந்த ஒரு அச்சுறுத்தலும் இருக்காது. இதைத்தான் லிபியாவிலையும் சிரியாவிலையும் அமெரிக்கா செஞ்சு முடித்தாங்க, இஸ்ரேலும் செஞ்சு முடித்தாங்க. இதைத்தான் ஈரான்லையும் செஞ்சு முடிப்பதுக்காண்டி இப்போ ட்ரை பண்ணிக்கொண்டு இருக்காங்க. இங்கே ட்ரம்ப் அவர்கள் காய்களை நகர்த்துறாருன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிறது இஸ்ரேல் தான். இஸ்ரேலோட இருப்புக்கு ஈரான் தான் பெரிய சவாலாக இருக்கு. அதனால ஈரானை இராணுவ ரீதியாக ஒடுக்கிறது மட்டும் இல்லை, அந்த நாட்டை பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் மொத்தமாக காலி பண்ணணும் என்பதுதான் இவர்களோட இலக்கு. இதற்கு ட்ரம்ப் ஒரு கருவியாகத்தான் இஸ்ரேலுக்காண்டு செயல்பட்டு கொண்டிருக்கார் என்பதும் இதனை நாங்கள் 100% அடித்து சொல்ல முடியும். ட்ரம்ப் அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, வெனிசுலாவில் செஞ்ச மாதிரியே ஈரானையும் ஈஸியாக பணிய வைக்கலாம்னு. ஆனால் ஈரான் சும்மா இருக்காது. ஒருவேளை போர் வெடிச்சா ஈரான் தன்னோட ஏவுகணைகள் மிசைல்களை நேரடியாக இஸ்ரேல் மேலேயும் அங்கே இருக்கின்ற மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மேலேயும் ஏவும். இதனால் அமெரிக்க வீரர்களோட உயிருக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தானது இருக்கு. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் இதை பற்றி யோசிக்கிறாரா கவலைப்படுறாரா என்று பார்த்தோம் என்றால் அவர் கவலைப்படுற மாதிரி தெரியல. எல்லாத்தையும் விட பெரிய விஷயம் ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோர்முஸ். உலகத்துக்கு தேவையான கச்சா எண்ணெயில பெரும் பகுதி இந்த வழியாக தான் போகுது. ஈரான் இந்த வழியை மட்டும் லாக் பண்ணிட்டா பெட்ரோல் விலை உலகம் முழுக்க எகிரிக்கிட்டே உயரும். அது அமெரிக்காவோட பொருளாதாரத்தை திருப்பி அடிக்க ஆரம்பிக்கும். இதனால தான் மற்ற உலக நாடுகள் ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நாங்கள் இந்த வீடியோவோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ நிறைய பேர் கேட்குற கேள்வி, இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது என்பதுதான். அமெரிக்கா கிரீன்லாந்து விஷயத்தில் பிடிவாதமாக இருந்தால், அதாவது அமெரிக்கா இப்போ கிரீன்லாந்தை தனக்கு தர சொல்லி ட்ரம்ப் அவர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கார். அமெரிக்கா அந்த கிரீன்லாந்தை எடுக்க போகிறோம் என்ற மாதிரியே கருத்துக்களை சொல்லிக்கொண்டிருக்கிறார்கள். இது பல தசாப்தங்களாக இருக்கிற NATO கூட்டணியை மொத்தமாக உடைச்சிடும். ஐரோப்பா நாடுகள் இனி அமெரிக்காவை நம்பாது. இது உலக அரசியல்ல அமெரிக்காவோட தனிமைப்படுத்தலுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியா இருக்கலாம் என்று நிறைய வல்லுநர்கள் சொல்றாங்க. ஈரானை பொறுத்தவரை இது அவங்க நாட்டோட உயிர் பிழைப்புக்கான ஒரு போராட்டம். அதாவது ஈரான் நிலைத்து நிற்பதற்கான ஒரு போராட்டம். அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒன்றாக இணைந்து ஈரானுக்கு எதிரான பலத்த நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். ஒரு தாக்குதலை மேற்கொண்டாலும், அதாவது போரை ஆரம்பித்தாலும் ஈரான் துண்டு துண்டாக உடைய போற ஒரு சூழ்நிலையானது வரும்போது அதை பார்த்துக்கிட்டு ஈரான் சும்மா இருக்க மாட்டாங்க. ஈரான் அழிகிற தருவாய், துண்டு துண்டாக உடையிற தருவாய் வரும்போது அவங்க தோக்குற நிலைமை வந்தா அவங்க கிட்ட இருக்கிற கடைசி ஆயுதம் ஹோர்முஸ் ஜலசந்தி, அதாவது ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோர்முஸ், இதனை உடனடியாக மூடுறது தான். அப்படி நடந்தா இந்தியா உட்பட்ட பல நாடுகளில் பெட்ரோல் டீசல் விலை தாறுமாறாக ஏற ஆரம்பிக்கும். ஒரு லிட்டர் பெட்ரோலோட விலை 300-400 ரூபாய்க்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. உலகமே மிகப்பெரிய ஒரு பொருளாதார மந்த நிலைமைக்கு தள்ளப்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. கட்டாயம் ஈரான் இதனை செய்வார்கள். ஏனென்றால் ஈரான் அழிகிற தருவாய் வரும்போது, ஈரான் தோக்குற தருவாய் வரும்போது அவர்கள் இதனை செய்தால் மட்டும்தான் அவர்களுக்கு ஒரு நிலைத்து நிற்பதற்கான வாய்ப்பானது கிடைக்கும்.
கண்டிப்பாக இதனை ஈரான் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அதுக்கு முன்னமே அமெரிக்காவுக்கும் பலத்த இழப்புகள் ஏற்பட்டிருக்கும் என்பதும் இதில் நான் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. ட்ரம்ப் என்ன நினைக்கிறாருன்னா, நான் சொன்னா எல்லாமே நடக்கும்னு. ஆனா ஈரான்ங்கிறது வெனிசுலா மாதிரி இல்லை, அது ஒரு பெரிய இராணுவ பலம் கொண்ட நாடு. ஒருவேளை ட்ரம்ப் அவர்களோட கணக்கு தப்பாச்சுதுன்னா, தப்பா போனா அது அவரோட ஆட்சிக்கு மட்டும் இல்லாம அமெரிக்காவோட வல்லரசு பிம்பத்துக்கே விழுந்த மிகப்பெரிய ஒரு அடியாக அமையும். இதுதான் நிறைய வல்லுநர்களோட கருத்தா இருக்கு. உண்மையை சொல்லணும்னா இங்க யாருமே மக்களோட ஜனநாயகத்துக்காண்டி, டெமோக்ரஸிக்காண்டியோ இல்லை சுதந்திரத்துக்காண்டியோ சண்டை போடல. இது நிலம், அதிகாரம் மற்றும் எண்ணெய் வளத்துக்கான ஒரு சதுரங்க ஆட்டமாக தான் பார்க்கப்படுது. சதுரங்க ஆட்டம் தான் இப்போ நடக்குது. இந்த ஆட்டத்தில் பலக்கரை ஆகிறது என்னமோ சாதாரண மக்கள் மட்டும்தான். ட்ரம்ப் அவர்கள் எடுக்கிற இந்த அதிரடி முடிவுகள் உலகத்தை அமைதிக்கு கொண்டு போகுமா, இல்லை ஒரு மூன்றாவது உலகப்போருக்கு வழிவகுக்குமா? இதனை பற்றி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஒரு பக்கம் ரஷ்யா உக்ரைன் போர் சூடு பிடிக்குது, இன்னும் ஒரு பக்கம் ஈரான் அமெரிக்கா போர், ஈரான் இஸ்ரேல் போர் ஆரம்பிச்சிருமா என்ற பதட்டம் மிடில் ஈஸ்டில் மிக பெருசாக அதிகரிச்சு கொண்டு இருக்கு. இன்னும் ஒரு பக்கம் கிரீன்லாந்து அமெரிக்கா வேணும்னு சொல்கிறார்கள். வெனிசுலாவை கட்டுப்படுத்துவதற்காண்டி காலனி நாடாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் அமெரிக்கா ஈடுபடுகிறார்கள். லத்தீன் அமெரிக்க நாடுகளையும் அடிமைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் ஈடுபடுகிறார்கள். இதனால உலக அரசியல் ரொம்ப சூடு பிடிச்சிருக்கு. இப்போ உலகமே மிகப்பெரிய ஒரு போரினுடைய விளிம்பில் நிற்குது என்பதுதான் உண்மை. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோட நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்திருக்குமென்னு நான் நம்புறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். என்னோட புதிதான தகவல்கள் உள்ளடங்கிய வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.